நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, Aanmeegaa Unmaigal இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு பன்னெண்டு ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தினா வெற்றி மேல வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ள நம்ம போகலாம், பலனுக்குள்ள போகலாம். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அநேக நமஸ்காரங்கள். அனைத்து வித சகல செல்வங்களோடும் சௌபாக்கியங்களோடும் சகல சக்திகளோடும் பொருளோடும் தன ஆகர்ஷனோடும் அருளோடும் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் பிரார்த்திக்கின்றேன். மகர ராசி நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசி நேயர்கள் விடுதலை ஆகிறார்கள். ஏழரை சனி காலத்திலிருந்து விடுதலை ஆகிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையை அகலவாதாதத்துக்கு சென்று அனைத்து வித சகல சுகங்களுக்கும் தன்னையே உருக்கி கொண்டு மெழுகுவர்த்தி போல எந்த பாதை நோக்கி செல்ல வேண்டும் என்று இடம் தெரியாமல் வழி தெரியாமல் திளைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒளி ஆற்றல் ஏக வசந்தம் உங்களுடைய வாழ்க்கையில் தென்றல் காற்றுகள் அனைத்தும் வீச தயாராக விட்டன. தயாராக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடும் சகல வசதிகளோடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல வெற்றிகளை சுவைக்க காத்திருங்கள். அனைத்தும் நன்மையே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆமாம், மகர ராசிக்கு படாத துன்பம், நான் படாத துன்பத்தை படுவேனா அப்படின்னு நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாத துன்பம். ஏனைய ஜாதகங்கள் எத்தனையோ ஜாதகங்கள் நாம் மகரத்துல பார்த்துட்டோம். அனைத்து விதமும் அவரவர்கள் கூட வசதிக்கேற்ற மாதிரி துன்பங்களை அனுபவித்துத்தான் இருக்கிறார். அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஏன் மகர ராசிக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள் வருகின்றன? ஏன்னா கர்ம ராசியான இந்த மகர ராசி அதிபதியான சனி பகவான் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சகல வசதிகளையும் அவர்களுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் திறமைகளை கொடுக்கிறார். பகுத்தறிவாய்ந்து இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் நீதியை கொடுக்கிறார். நல்லவர்கள் யாவர்கள், தீயவர்கள் யார்கள், நஞ்சகர்கள் யார்கள், வஞ்சகர்கள் யார்கள், உண்மையான நபர்கள் யார்கள் என்று என்பதை தன்னுடைய வாழ்நாள் அனுபவத்தின் மூலம் இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பிறருக்கு வழிகாட்டியாக இவர்கள் மாற வேண்டும். பல வஞ்சகர்களினுடைய சூழ்ச்சியில் இவர்கள் அவதிக்குள்ளாவார்கள். இவர்கள் நம்பியவர்கள், அனைவரையும் நம்புபவர்கள். யாரை பார்த்தாரோ உண்மையா நம்பிடுவான். ஏன்னா இந்த மகர ராசி உண்மையான பர்சன், அகத்தில் எந்த ஒரு சலனமும் இல்லாதவன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் கூறியது போல அடுத்த ஆன்மாக்கள், அடுத்த ஜீவன்கள் எது ஒன்று பாதிக்கப்பட்டாலும் முதலில் பாதிக்கப்படுவது மகர ராசியினுடைய மனங்களே. ஆனால் மனம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்தபோதும் இவர்கள் சளைத்து போவதில்லை. இப்படிப்பட்ட மகர ராசியை இந்த சனி பகவான் எவ்வளவு ஆற்றல் படைத்திருக்கிறார். ஒரு சக்தி உருவாக வேண்டும் என்றால் ஒரு சக்தி அழியப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சக்தி மாற்று சக்தியாக உருவாகும். இதுதான் சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் விதி, ஆன்மீகம் பார்த்தாலும் விதி அதுதான். அப்போ ஒரு ஆன்மா தன்னுடைய இந்த பூ உலகிலே ஜனனம் எடுத்து அது பிறவியில் வளர்ந்து அந்த ஆன்மாவின் உருவம் அழிந்துதான் அது செய்த பாவ வினைகளுக்கு ஏற்றமாறு இன்னொரு ஆன்மாவாக அவதாரம் எடுக்கிறது. இதுதான் இதுதான் பாயிண்ட், இதுதான் விதி. இதை யார் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாரோ அவதான் சித்த புருஷன் அப்படின்னு சொல்லுது. அப்ப இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தத்துவ அடிப்படைகள்லாம் நிறைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வசந்தங்களும் துயரங்களும் வந்து சென்றால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சன்னியாசி ஒரு சித்த புருஷராகும் அப்படின்னா அனைத்து வித கடை நிலைகளும் அவன் கடந்திருக்க வேண்டும். இல்லற சுகங்களையும் பெற்றிருக்க வேண்டும். அப்ப இல்லற பேறு அறியாமல் அந்த சித்தம் தன்னுடைய சுகம் முழுமை அடையாது அப்படின்னு தான் சொல்லுது ஐதீகமே, அதானே சொல்லுது. அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழரை சனியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் போறார், முயற்சி ஸ்தானத்துல போறார், குருவுடைய இடத்துல போறார். ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துல இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடத்தில் குரு என்ன சொல்லும்? ஆறுல குரு ஊர்ல பகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஜோதிட பழமொழி. இதற்கெல்லாம் எதை வச்சு திருத்தி சொல்லியிருக்காங்க, திரிஞ்சு போயிருக்கா, இது உண்மையா, அதெல்லாம் நீங்க பகுத்தறிவு கொண்டு ஆராய்ச்சி பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு போயிடுவார். அவர் சொன்ன ஒரு பெரிய ஜாம்பவானா இருப்பார், உடனே அதை நம்ம பிடிச்சிக்க வேண்டியதுதான். ஆறிலே குரு ஊரிலே பகை, இதுக்கு என்ன விளக்கம்? ஊர் பூரா நம்மளுக்கு எதிர்த்து வந்துருவாங்களா? இல்லை இந்த ஊருக்கு அகைன்ஸ்டா நம்மளுடைய செயல்கள் இருக்குமா? இதெல்லாம் நீங்க பகுத்தறிவு கொண்டு ஆராய்ச்சி பண்ணுங்க, தேடுதல் தேடுங்க, நிறைய கத்துக்கோங்க.
மேல் வரியை மட்டும் மேய்ஞ்சிட்டு இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பாதீங்க. முதல் விஷயம். அப்போ மகர ராசிக்கு விடுதலை கொடுக்கிறார், நல்ல வருமானங்களை கொடுக்க போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து you can carrier started. ஏற்றங்கள் இறக்கங்கள் மறுபடியும் இனி வருங்காலம் நிரந்தரமான ஏற்றங்கள் மகர ராசிக்கு. இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய ராகுவால் அதீத வருமானங்களை கொடுப்பார், சகல வசதிகளையும் கொடுப்பார். எந்த இடத்துல இருந்து பணம் வரும்னே தெரியாது, எல்லா தொட்டதெல்லாம் பணமாக இருக்கும், பொருளாதாரமா இருக்கும். பொருளாதாரம் தான் சார் மகர ராசிக்கு பிரச்சனை, கடன் தானே பிரச்சனை, பணம் தானே பிரச்சனை. இதை தாண்டி பொருளாதாரம் இருந்து விட்டால் எல்லாம் உங்க கைக்கு வந்துட போகுது. இன்னைக்கு மூல காரணமே பணம் தானே. கரு முதல் கல்லறை வரை பணம் தான் தேவை. தாரக மந்திரமே பணம் தான். ஆடுறது, ஓடுறது, குதிக்கிறது எல்லாத்துக்கும் பணத்துக்கு தானே. அப்ப இந்த பணம் பிரதானம் அப்படின்னு கொள்ள இந்த மகர ராசிக்கு எப்படியெல்லாம் ஒரு பத்து ரூபாய்க்கு ஏக்கமா இருந்தீங்களோ, எவ்வளவு எவ்வளோ பணத்தை இழந்தீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வட்டியாக கொடுத்தீங்களோ, எவ்வளவெல்லாம் உங்களுடைய உழைப்பை திருடிட்டு போனானோ, அந்த பணம் பொருளாதாரம் இப்பொழுது உங்களுடைய கைகளில். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் you can carry started. பெரிய பெரிய முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய திறன் படைத்தவர்களாக இந்த மகர ராசி நேயர்கள் வளர்கிறார்கள். பல பல தொழில்கள், எண்ணற்ற தொழில்கள் உள்ளே வரும். வரக்கூடிய சிந்தனைகள் அபரீத வளர்ச்சி அடையக்கூடிய சிந்தனைகளாக உங்களுடைய மனதிலே தோன்றும். அது செயல்களாக மாறும். ஒரு கிரக சூழ்நிலை, அசுப கிரக சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டிருந்தக்கூடிய மகராசினியர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அறிவுகள், ஆற்றல்கள் எங்கோ மழுங்கப்பட்டு விட்டன. இனி அந்த கிரக சூழ்நிலையிலிருந்து விடுதலை ஆகிவிட்டார்கள். இனி வரக்கூடிய சிந்தனைகள் சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே பாசிட்டிவாகத்தான் இருக்கும். ஆறாம் இடத்தில் வரக்கூடிய குருவால் இடம் மாறும், தொழில் மாறும், யுக்தி மாறும், சக்தி மாறும், உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். குடும்பாதிபதி லாபாதிபதியான ஆறாம் இடத்து காற்று ராசிக்கு மிதுன ராசிக்கு போகிறதுனால உங்களுடைய பெயர் புகழ் கடல் வானலாவிய தாண்டி பெயர் புகழ் உருவாகும். மகர ராசியில ஒரு பேச்சாளர் இருக்கிறார், மகர ராசியில ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், மகர ராசியில ஒரு தொழிலதிபர் இருக்கிறார், மகர ராசியில ஒரு இன்வெஸ்டர் இருக்கிறார். மகர ராசியில எந்த தொழில் செய்வராக இருந்தாலும் இனி அவருக்கு ஏறுமுகம்தான். மறைந்த காலம் போதும். கடன் கொடுத்தவனை பார்த்து மறைஞ்ச காலம் போதும். வாண்டடா போய் நான் வந்துட்டேன், யூட்டன் ஆயிட்டேன், என்னுடைய காலம் ரிப்பீட் ஆயிடுச்சு, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளினுடைய விஷயங்கள், செயல்கள், நடவடிக்கைகள், பாவனைகள் எல்லாமே மகர ராசிக்கு இனி ஏறுமுகம், ஏறுமுகம், ஏறுமுகம் தான். சக்சஸ், சக்சஸ், சக்சஸ் தான். சிவாஜி கணேசன் முதன் முதல் சொல்லக்கூடிய வார்த்தை வெற்றி, வெற்றி, வெற்றி அப்படின்னா அந்த முதல் வார்த்தை. அந்த முதல் வார்த்தைக்கு மாறி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவருடைய சாதனை செய்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய காலத்தினால் வரலாற்றுகளில் இடம் பிடித்த மகா நடிகர் இன்னைக்கு அவர் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவர் முதல் வார்த்தை வெற்றி என்று ஆரம்பித்த வார்த்தை. அது மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏனைய கிரக பெயர்ச்சிகளோடு சேர்ந்தக்கூடிய இந்த மகராசியினுடைய கோச்சார பிரீதியாக வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றியே. புது தொழில், இருக்கக்கூடிய தொழிலை பிராண்டடா பண்ணுவீங்க.
உங்களுக்கு உண்டான முத்திரையை பதிப்பீர்கள். உங்களுக்கு உண்டான ஐடென்டிஃபை மார்க்கிங் உருவாகும், சீலிங் உருவாகும், எல்லாமே சரியாகும். காலம் காட்டி கொடுக்கக்கூடிய உங்களுடைய திசை இப்பொழுது, உங்களுடைய காலம் இப்பொழுது. ஆமா, ரஜினிகாந்த் அவருடைய நிகழ்ச்சியில் நட சொல்லியிருப்பாரு, சிவாஜி கணேசனும் ரஜினிகாந்தும் ஒரு இடத்துக்கு போறாங்க, அங்க கூட்டம் பெரிய திரளுகிறது. அப்போது எல்லாமே ரஜினி ரஜினி ரஜினின்னு கத்துறாங்க. சிவாஜி கணேசன் இருக்காரு, பெரிய நடிகர், அவர் இருக்கக்கூடிய இடத்துல என்னுடைய பேரை சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு கூச்ச சுபாவம் வருது. அவர் சொன்ன வார்த்தை இது. அப்ப சிவாஜி கணேசன் சொன்ன விஷயம், இது உன்னுடைய காலம், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சிவாஜி கணேசன் அனுப்புறாங்க, ரஜினிகாந்த் அனுப்புறாரு. அந்த மாதிரி எவ்வளவு பெரிய புகழ் படைகள் இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு காலம், அவர்களுக்கென்று ஒரு நேரம். இப்பொழுது மகர ராசிக்கென்று ஒரு நேரம் காலம் வந்துவிட்டது. You can carry started. எவ்வளவு பெரிய பாதாளத்தில் இருந்தாலும் நீரில் மூழ்கிய பந்து மேலே வந்துதான் தீர வேண்டும். அதை போல நீங்கள் உலகளாவிய விஷயத்தில் முன் உதாரணமாக திகழப் போகிறீர்கள். ஆமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களுடைய காலம் செல்வ செழிப்போடும் மிகப்பெரிய அளாவித வருமானத்தோடும் அற்புதமான தொழில் பலத்தோடும் வேகத்தோடும் வேகத்தோடும் அதிவேகத்தோடும் இன்னைக்கு நான் கண்டுபிடிக்கக்கூடிய ரயில் என்ஜின் எவ்வளவு கிலோமீட்டர் தௌசண்ட் சீனாக்காரன் கண்டுபிடிக்கிறான் அதிவேக என்ஜின் சொல்லிட்டு, அதை விட அதிவேகமாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறப் போகிறீர்கள். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எட்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு ரகசியம். எட்டாம் இடம் ஒரு மனிதனுடைய ஆற்றல். எட்டாம் இடம் எட்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய விந்து, பிறப்புறுப்பு, படைத்தல் குண்டான பாவகமே எட்டாம் பாவகம் தான். அதனால்தான் அதை மறைவு ஸ்தானம் அப்படின்னு வச்சான். அவ எட்டாம் இடத்தில் வரக்கூடிய கேது உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும். கேது என்பதே ஞானக்காரகன்தான். முழுமையான ஞானத்தை தெளிவு பெற்று வெளியில வந்திருக்கீங்க, பாடம் படிச்சுட்டு வந்திருக்கீங்க. எல்கேஜி யூகேஜிலாம் கிடையாது, யூனிவர்சிட்டியில பட்டம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறீர்கள். வாழ்க்கை எனும் பாடத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்ற பட்டத்தை வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அப்ப இந்த பட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தகுதியை கொடுக்க போகிறது. இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜாம்பவனாகவும் மனிதனாகவும் மாறப்போகிறீர்கள். மலையாக தெரிந்த பிரச்சனைகள் கூட இப்போது உங்கள் முன்னாடி கடுகு மாறி தெரிய போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மகர ராசிக்கு ஏறுமுகம், ஏறுமுகம், ஏறுமுகம். அப்ப மகர ராசி எங்க வீக்கு? மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய பகுதி. ஏற்கனவே கவனம் நிறைய வந்துடுச்சு, இருந்தாலும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் பணம் அப்படின்ற விஷயத்துல கவனம் வேண்டும். உங்களுக்கு நிறைய படிப்பினை கொடுத்துருக்கு இந்த பொருளாதாரம். அதனால கவனம், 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 ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பெண்களுடைய நட்பு வட்டாரங்களுடைய பழக்க வழக்கங்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் இந்த நட்பு வட்டார பழக்க வழக்கங்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு நல்ல நிலைமையில் தான் நீங்க பழகுவீங்க, நல்ல எண்ணத்தோடு தான் பழகுவீங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவு முறைகளோடு பழகுவீங்க. Help mind, man to man help மைண்டோடு தான் பழகுவீங்க. இருந்தாலும் சந்தேக உணர்வுகள், சந்தேக புத்திகள் உங்களுடைய குடும்பங்களை இங்கே சிதைத்தாடிவிடும்.
ஆமாம், தேவையில்லாத அசிங்கங்களும் ஆமாம், இதெல்லாம் காலம் மாறி போச்சு, இதெல்லாம் போயிடுச்சு, கவலை வேணாம், இது வராம இனி நாம பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் சொல்லப்படுது. அஜீரண கோளாறு, வயிறு சார்ந்த ரோகங்கள் வருவதற்கு உண்டான சூழ்நிலைகள் வருகிறது, அதில் கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கணும். உங்க ஹெல்த் இஷ்யூஸ்ல பாதுகாப்பு பண்ணணும். மனம் சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. மனதுக்கு மருந்து அமைதி, மனதுக்கு மருந்து ஆன்மீக சிந்தனை, மனதுக்கு மருந்து ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடுகள், தெய்வ சிந்தனைகள், தெய்வ இன்ட்யூஷன்கள், தெய்வ மந்திர உபாசைகள் தான் மனதிற்கு மருந்து. மனம் எப்பொழுது சாந்தி அடையும்? மனதிற்கு மருந்து ஏதாவது உண்டா? கண்டிப்பாக கிடையாது. மனதை மட்டும் அடக்க முடியாது. மனதை அடக்கினால் அவன் மகாசித்தன் அப்படின்னு சொல்றா. மனதை யாரால் அடக்க முடியும்? அதை அடக்க நினைத்தவன் முட்டாள். மனம் எங்கெங்கெல்லாம் போகிறதோ அந்த திசையில் நீங்கள் போனிதான் மனதிற்கு மருந்து கிடைக்கும். மனம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் போகணும். அதான் முதல்ல மருந்து. மனம் அடக்கிறதுக்கு உண்டான வேலையே அதுதான். அப்ப ஏதாவது ஒரு மந்திர உபதேசத்துக்கு நமக்குள்ள வரணும், நம்ம மனசுக்குள்ள வரணும். அந்த மந்திரத்தை மீண்டும் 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 சொல்லி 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 நமக்கு அது இன்ட்யூஷனாகவும் இந்த பிரபஞ்சம் நமக்கு பேராற்றலையும் கொடுத்து நம்மை ஒரு நிலைப்படுத்துறதுக்கு உண்டான தகுதியுடைய நபராக முதல்ல நம்ம மாத்திக்கணும். அதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு தன்னால தெரியும். தானே கடந்து வந்த பாதை அவர்களுக்கு புரிய வைக்கும். இனி அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி தான் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மகர ராசிக்கு அநேக நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்து வந்த பாதையில் வரக்கூடிய சோதனைகளை ஒரு முகம் திருப்பி யூட்டன் பண்ணி மறுபடியும் ரீசெக் பண்ணிட்டு எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், எந்தெந்த இடத்துலாம் தப்பு நடந்திருக்கு, எந்தெந்த இடத்துலாம் நம்ம கோட்டை விட்டுருக்கோன்றதை மறுபடியும் மறுபடியும் அனலைஸ் பண்ணி இனி உங்களை நீங்கள் தகுதியாக்கி கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே, இதை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. திருமணங்கள், சுபகாரியங்கள் குடும்பத்திலே தாண்டவம் ஆடப்போகிறது. எடுத்த காரியங்கள் அத்தனையும் ஜெயம் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன? பிள்ளைகள் நல்லபடியான வேலைகள் கிடைக்கும், பிள்ளைகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும், கல்வி செல்வங்கள் மேலாங்கும். One or two or three language உள்ள வரும் சார் உங்களுக்கு. மகர ராசியில் ஜோதிட சாஸ்திர அறிவுகள் உள்ளவர்கள் இரண்டு தொழில்கள் செய்வார்கள். பட் இரண்டு தொழில்களுக்கு மேலே ரெண்டு லாங்குவேஜ் உள்ள வரும், மூணு லாங்குவேஜ் உள்ள வரும். வெளியூர் வெளி மாநிலம் சுற்றுச்செல்லா செல் செல்ல நேரிடும். அதுமாதிரி நல்ல கணித ஆராய்ச்சியாளராக இருப்பீர்கள், தத்துவ ஞானிகளாக இருப்பீர்கள். பலருக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை சொல்லப் போகிறீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு ஏக மலர்ச்சியை தரப்போகிறது, உங்கள் குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை தரப்போகிறது. ஒளியேற்றும் வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரு கைகூப்பி வரவேறுங்கள். போதும் போதும், இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை அப்படின்ற மாதிரி தத்துவத்துல இருக்கீங்க. பட்டு இனி எல்லாம் உங்களுக்கு ஜெயம். அந்த வார்த்தையை தவிர வேறொரு பிரதான வார்த்தை எனக்கு இருப்பதாக தெரியவில்லை. அதனால்தான் மகர ராசிக்கு இவ்வளவு ஒரு உத்வேகமான விஷயத்தை நான் சொல்லின்னு இருக்கேன். ஏன்னா பட்டுட்டாங்க, நிறைய பட்டுட்டாங்க. ஏன்னா ஜாதகங்கள் நிறைய பார்த்தாச்சு நம்ம மகர ராசியில.
ஒருவரும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படியே பேசிட்டு இருக்கும் போதே கண்ணீர்கள் கீழே விழுந்து விழும். அந்த அளவுக்கெல்லாம் மகர ராசியினுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துருக்கோம், திருப்பி திருப்பி போட்டுன்னு இருக்கோம். ஆமாம், என்னுடைய வாழ்க்கை என்னைக்கு மாறும் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய இந்த ராசினர் உங்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டது என்ற பதில் என்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து விட்டது. அவ்வளோதான். இனி உங்களுடைய காலம் பொற்காலம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி. வரக்கூடிய இந்த பிரபஞ்ச அருள்கள் உங்களுக்கு சகல சக்திகளையும் கொடுக்கிறது, வீரதீரத்தையும் கொடுக்கிறது, சகல செல்வங்களையும் கொடுக்கிறது. உண்மையாக உழையுங்கள், உண்மைக்கு மாறாக செயல்படாதங்கள், இருப்பதை கொடுங்கள் இல்லாதவர்க்கு என்ற தத்துவத்தை உள்ளுக்குள்ள கொண்டு வாங்க. சமுதாய சீர்திருத்த பணிகளோடு சேர்ந்திருத்தவர்கள் மகர ராசிகர். பதவிகள் உங்களை தேடி வரும், பட்டங்கள் உங்களை தேடி வரும், உங்களுடைய தலைக்கு கிரீடம் வரும். யாரெல்லாம் உங்களை இகழ்ந்து பேசினார்களோ அவர்களுக்கு முன்னாடி போய் நின்று கம்பீரமாக பேச்சாற்றல் செய்யக்கூடிய திறன் உங்களுக்கு வந்துவிட்டது. தைரியமாக செயல்படுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு இந்த மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம். உங்களுடைய குடும்பத்திலே சகல சௌகரியம், வீடு வாங்கும் யோகம், வீடு கட்டும் யோகம், கடன் அடைபடும் காலம், நல்ல ஒரு துணையான வாழ்க்கை. உங்களை சந்தேகித்த மனைவியால் உங்களோடு புரிந்து கொண்டு உங்களோடு வருவாள். அப்போ மனைவி ஆறுதலாக இருப்பாள், கணவன் ஆறுதலாக இருப்பார்கள், நண்பர்கள் புடைசூழ வந்து உதவி செய்வார்கள். உங்களுடைய பலம் என்னவென்று எல்லாருக்கும் புரிந்திருக்கும். உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும் காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டட். இனி எல்லாம் ஏறுமுகம் ஏறுமுகம். இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனை சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் இந்த மகராசி நேயர்களுக்கு அருளாசிகள் புரிய வேண்டும் என்று நான் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க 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 வாழ்க.